ஓம் மகா கணபதியை குரு வாழ்க சரணம் நேர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி குலன்களை பார்க்கறோம் குறிப்பா இந்த வீடியோ ஆனது பாத்தீங்கன்னா ராசிக்கான வீடியோ இந்த ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்ற பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடமானது பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் எட்டாம் இடத்தில் குரு பகவானும் உங்கள் ராசிலேயே கேது பகவானும் இருக்கிறார் இந்த நான்கு கிரகங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆண்டு கிரகங்கள் வருட கிரகங்கள் அப்படின்ற சொல்லுவோம் இந்த நான்கு கிரகத்தை மையப்படுத்தி தான் பார்த்தீங்கனாக்கா வருட பலன்கள் நிர்ணயிக்கிறோம் அப்ப இந்த அமைப்புகள் உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்புகளில் தான் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது யோகமும் கொஞ்சம் அவயோகமாவும் இருக்கிறது கண்குளரை பார்க்க முடியுதுங்க அது தெளிவாக ஒவ்வொரு கிரகங்கள் எந்தெந்த நேரத்துல எப்படி இருக்க போகுது எந்த நேரத்துல எப்படி இருக்கணுன்றதை கொஞ்சம் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் <laughs> உண்மையான சொல்ல போனாக்கா இந்த நேர காலகட்டத்தில் முதலாவது பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் இந்த சனி பகவான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி என்றுதான் சனி பகவான் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு இவர் பயிற்சியானார் உங்க அது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்ப இந்த சனி பயிற்சி ஃபஸ்ட்டு உங்களுக்கு யோகம் தானோ அப்படின்னாக்கா இது நூற்றுக்கு நூறு உத்தமமான ஒரு இடம் அப்படின்றது சொல்லலாம் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு மூணு ஆறு பதினோராம் இடங்களில் சனி பகவான் இருந்தால் அது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார் அப்படின்றது ஒரு விதி இருக்கு அது முக்கியமா கண்ணீராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு நூறு பொருந்தும் அப்ப மத்த விஷயத்தை காட்டிலும் ஆறாம் இடமானது சத்ரி எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அப்படின்னு அப்ப கண்ணிராசிக்காரர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டா விதிங்க அப்ப சொந்த தொழில வளர்ச்சிகள் தொழில் மூலியமா லாபங்கள் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களானது கிடைக்கும் ஏன்னா ஆறாம் ஆராவணமானது சொந்த தொழில குறிக்கக்கூடிய இடங்க அப்ப இந்த கண்ணிராசிக்காரர்கள் புதுசா ஏதாவது தொழில் தொடங்குன்னாக்கா நூத்துக்கு நூறு இந்த நேர காலகட்டத்தில் செய்யறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை விதிங்க அதே போல அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்து எடுத்துட்டு இருக்கோம் சார் எனக்கு அரசு

வேலைக்காக முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்கம் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த சனி பயிற்சினால சனி பகவானால யோகங்கள் இருந்துட்டு இருக்கு அப்ப எத்தனை எதிரிகள் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க தெரிச்சு ஓடிடுவாங்கன்ற விதி அதுவே மிகப்பெரிய விசேஷமான ஒன்றுங்க அப்ப எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையே மிகப்பெரிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் கடந்த கால நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும் போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு விசேஷம் இல்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்கள் பல்வேறுபட்ட கஷ்டங்கள் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மனநிமி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் கடன்கள் கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கணும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது ஆனா அந்த காலகட்டங்கள் விலகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பவானாலும் ஒரு அளவுக்கு யோகங்கள் இருக்கிறத கண்களு பார்க்க முடியுதுங்க அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் இந்த குரு பகவான் இடத்தில் இருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் இந்த எட்டாம் இடத்தில் அண்ணவர்களும் எனக்கு தெரிஞ்ச அளவு புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் ஜாமீன் கழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்கல் விஷயமா கண்டிப்பா செய்யாம இருக்கிறது ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்கும் ஆனா ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறார் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் தொட்ட தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் அப்ப கண்ணீராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கு ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்ட்டு விதிங்க அதனால இந்த குரு பகவானோட அமைப்புகளானது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களில் ஏற்படுத்தி தரும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புல அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் வரலுமே குருவின் பார்வை உங்க படம் இருக்கனால அந்த நேரத்துல உங்களோட எல்லா எண்ணங்களும் உங்களோட எண்ணங்கள் இது செய்யணும் இது நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும் அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குறனால உங்களுக்கு தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் தெ தெளிவான மனநிலைமை உருவாகும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே எந்த விதத்தையும் தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் விதிங்க அப்போ உங்களுக்கு சனி பகவானும் உங்களுக்கு தொழில் ரீதியான நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டு இருக்கார் இந்த வருடம் குரு பகவானும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால தெளிவான சிந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் விதிங்க அதே வேளையில் அந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்த குரு பார்ப்பார் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு விதிங்க அப்ப உங்களுடைய இளைய சகோதரத்தை முன்னேற்றி எந்த காரியம் செய்தாலும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்கள் இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும் விதிங்க முயற்சி ஸ்தானம் அப்படின்னால எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இருந்தீங்க அதே போல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகினால வெகு திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாகும் அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்கா திருமணம் ஆகாத நபர்களுக்கு மிக விரைவான காலகட்டத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஒரு நல்ல வர வரன் எதிர்பார்த்த வரன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்க ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கனால வெகுநாட்டில் கோயில்களுக்கு போயிட்டு இருக்கோம் என்னென்னமோ செய்துட்டு செய்திருக்கோ குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு முக்கியமாக தெளிவாக சொல்ல ராசியில் என்னைக்கு சூரியன் வந்து சந்திக்கிறாரோ ராசியில் எப்ப சந்திப்பார் புரட்டாசி மாதத்தில் சந்திப்பார் அதாவது செப்டம்பர் மாத காலகட்ட

இருபத்தி நான்கு முழுவதுமே உங்க ராசியில தான் இருக்க போறார் கேது பகவான் ஏழாம் இடத்துல ராகுற சொல்ல வரது பகவான் ஏழாம் இடத்துல உங்க ராசியில் நிக்கிறதுனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு குளிச்சுட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா என்ன அடைகள் ஓரளவுக்கு தெளிவான சிந்தை பெருக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாங்க அதே போல ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது அந்த விசேஷம் இல்ல அப்ப கணவன் மணி உறவுகளை பிரச்சனைகள் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கிறத கண்குளரை பார்க்க முடியுதுங்க அதனால நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருட காலகட்டத்தில் நினைச்சோ நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது குடும்ப உறவுகளில் எந்த விதமான பிரிவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்ந்தாலே போதும் மாதிரி குடும்ப உறவுகளை நீங்க பலப்படுத்த போதுமானதுங்க ஆனா ராகு ஏழாம் இடத்தில் இருக்க கண்ணன் உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் சந்திக்கிறதை பார்க்க முடியும் அதுக்கு என்ன செய்யலாம் கண்ணீராசிக்காரர்கள் எனக்கு தெரிஞ்ச அளவு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருபத்தி நான்குல கூட எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரத்து திருநாகேஸ்வரத்துக்கு போயிட்டு ராகு பகவானுக்கு பாலை விஷயம் பண்ணி பார்த்துட்டு அந்த பாலை அருந்திட்டு வந்தோம்னாக்கா கணவன்மணி உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும் முன்கூட்டியே மிக விரைவான காலகட்டத்தில் போயிட்டு வருது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் விதிங்க இந்த வருடத்தில் எச்சரிக்கையா இருக்கணும்னாக்கா கணவன்மணி உறவுகள் குடும்ப உறவுகள் மட்டுமே மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான ஒரு ஆண்டாவே இருந்துட்டு இருக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து உங்கள் தொழிலில் நாட்டத்தை ஏற்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடியும் கடன்களுக்கு குறையத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் இதுக்கு முன்பாக கடந்த ஒரு வருட காலத்தில் உங்களுக்கு கடன்கள் அதிகமாக ஏற்பட்டு எட்டாம் இடத்துல அவமான விரயத்தை கொடுத்திருப்பார் அப்ப இந்த வருட காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கனால கொஞ்சம் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து தொழில் மூலயமா தொழில் உங்களோட சிந்தைகளை செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டு இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்